ஃப்ரீயா தாங்க இருக்கேன்.
இந்த கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்ல ஆடைன்னு ஒரு பாடல் வருதுல்ல, அது முழுசா தெரியுமா?
ஆமாங்கய்யா. இல்லைங்க, எனக்கு தெரியாது.
பாருங்க கூகுள்ல போய்.
ஒரு நிமிஷம் அப்படி லைன்ல இருங்க.
ம்
பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம்
ம்
பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி.
ம்
கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தாந்தனியன் காணேடி.
ம் ம்
தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ.
ம் ம் அது என்ன கோயில் சுடுகாடு?
கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை.
அதான் என்ன கோயில் சுடுகாடுங்கிறதுல,
ஆமாங்கய்யா.
அது என்ன சுடுகாட்டுல சாமி கூத்தாண்டவரா டான்ஸ் ஆடிட்டு இருக்காரா?
இல்லைங்க, அது நீங்க சொன்ன விளக்கம்படி இந்த பசுவான உயிர் வர்க்கம் செஞ்ச அந்த வினைகளை வந்து சாமி எரிக்கிறாருங்கய்யா.
அது சாம்பல், அது வேற.
ம்.
கோயில் சுடுகாடுங்கிறாருங்க.
ஆமாங்கய்யா.
அது சுடுகாடுன்னா எது? நம்ம உடம்பு இருக்கிற இடம்.
ம். ஆமாங்கய்யா.
அப்படியா?
வினைகளை எரிக்கும் இடம்ங்கய்யா.
கோயில் சுடுகாடு, சுடுகாடுனா உயிர்கள் எரியிற இடம் தானே, உடல்கள் எரியிற இடம்.
உடல்கள் எரிக்கிற இடம். ஆமாங்க.
கோயில் சுடுகாடுன்னா என்ன? ஒரு சாதாரண சுடுகாட்டுல புணர் எரியிற இடத்துல சாமி இருக்காருன்னு சொல்ல மாணிக்க வாசகர்
நிச்சயமாங்கய்யா.
எதுப்பா மாணிக்க வாசகருங்க?
ஆமாங்கய்யா.
சொல்ற கோயில் சுடுகாடு என்னன்னு தெரியுமா?
தெரியலங்கய்யா. தெரியலங்கய்யா, தெரியல.
அப்புறம் எல்லாம் கோயில் சுடுகாடு கொல் புலித்தோல் நல்லாடைன்னு அவங்க வந்து கதை அடிச்சுட்டு சுடுகாட்டில் சாமி ஆடிக்கொண்டிருக்கிறார். என்னது?
ஆமாங்கய்யா.
யாருமே கேள்வியே கேட்க மாட்டாங்களா? ஒரு வழிபாடு, ஒரு போக்குவரத்து நடக்குன்னா யாரேனும் கோயில் வகுப்பு எடுக்கிறவங்க கேள்வியே கேட்க மாட்டீங்களா?
ம். ஆமாங்கய்யா.
யாரும்
ம்.
ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இதுக்கெல்லாம் விளக்கம் எல்லாம் தேவராஜன் நிறைய சொல்லியிருக்காரு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
சாமி சுடுகாட்டிலே நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார் அப்படிலாம் பேசுறோம்ல.
ஆமாங்கய்யா.
அந்த திருச்சாழல் படி பார்த்தாக்க அந்த இது நம்ம அந்த பெண் வந்து என்னை இறைவன் என்னை ஆட்கொண்டார், ஆட்கொண்டவர் வந்து இப்படி எல்லாம் இருந்தார் அப்படின்னு அவர் அடையாளம் கேட்கறாங்க.
சரிங்க.
அம்மா அடையாளம் கேட்கக்குள்ள பூசும் திருநீர் பூசி இருக்காரு, பாம்பை கழுத்துல போட்டிருக்காரு, வாயில மறை பேசுறாரு, அதனால ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
சரி. ம். ம்.
அப்படித்தானே கேட்கிறாரு அந்த புத்தகத்துக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமாங்க
அப்ப பூசுவதும் வெந்நீர், அது என்ன வெந்நீர்? பூசுவதும் நீர் என்று போக வேண்டியதானே.
ஆமாங்க ஆமா.
அது என்ன பூண்பதும் பொங்கரவும் கொத்தர பாம்பு எவனாவது கழுத்துல போட்டிருக்கான்னு சொன்னா அவன் பேசுறதான் தத்துவம்.
ம்.
ஆனா நெத்தியில வெந்நீர் வச்சிருக்காரு, கழுத்துல பாம்பை பொண்ணு எவ்வளவு பொண்ணு கொடுப்பாளா என்ன, மாப்பிள்ளை கரிம்பாளா என்ன?
ம். இல்லைங்க.
அப்புறம் பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டு என்னை ஈசன் அவன் எவ்வுயிர்க்கும் இருப்பான் சாலம். அதை சொல்லிட்டு அப்படியே வரும்பொழுதுதானே அது வருது.
ஆமாங்கய்யா.
கோயில் சுடுகாடு கொல்புடைத்தோல் நல்ல ஆடை. அன்பே வடிவான சிவம் எப்படி போய் ஒரு புதிய பொண்ணு அந்த தோலை போட்டுக்கும்?
அவசியங்க அவசியம்.
கோயில் சுடுகாடுன்னு என்ன?
இல்லைங்க, சிந்திக்க முடியல.
எந்த சுடுகாட்டுல ஓயாம சுடுகாடுனா பணம் வெந்துக்கிட்டே இருக்கிற இடம் தானே. சாமி சுடுகாட்டுல பணம் வெந்து முடிச்சதும் வெளியே போயிடுறாரா?
ஆமாங்க. இல்லைங்க.
கேள்வி கேட்கணுமா இல்லையா? வகுப்பு எடுக்கிற இடத்துல
ஆமாங்கய்யா.
யாராவது கேள்வி கேட்கறோமா?
இல்லைங்கய்யா.
ஏன் கேட்கறது இல்லை?
ஏன்னா இதை அறியணுங்கிற ஆர்வம் இல்லைங்கய்யா.
எல்லாம் ஏதோ பாடணும் பாடணும் பாடணும்னு போயிட்டு மேலாக பொருள் கண்டுட்டு போயிட்டு இருந்தா எங்க போய் உருப்படுறது?
நிச்சயமா.
கோயில் சுடுகாடு அப்படிங்கிறதுக்கு வந்து வேதத்துலதான் விடை இருக்கு.
சரிங்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க இல்ல.
ஆமாங்கய்யா.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் இல்ல.
ஆமாங்க.
நம்ம ஊனுடம்புல ஒவ்வொரு வினாடியும் புது புது செல்கள் தோன்றி அழிந்துகிட்டு இருக்கா, அழிந்து எரிஞ்சிட்டு இருக்கா?
ஆமாங்கய்யா.
உடம்பு சூடா இருக்கா?
ஆமாங்க.
உடம்பு சூடு மிகுந்தாலும் உள்ள இருக்க நிறைய செல்லு சாவுது. இருந்தாலும் உயிர் அணுக்கள் தானே நூற்றுக்கு. நம்ம உடம்பு புழு கிட்டத்தட்ட 16 கோடி புழுக்கள் வந்துருமா. ஒரு உடம்பு சேர்த்து அழுகிறப்ப 16 கோடி புழு வருதாம்.
சரிங்க.
அத்தனை ஜீவன் நமக்குள்ள இந்த உடம்புக்குள்ள இருக்கு.
சரிங்க.
இதுல அறிவியல் ரீதியா அணுக்கள் பிறந்து இறக்கின்றன அல்லவா?
ஆமாங்க. ஆமா.
அணு தொகுதி தானே நம் உடல்.
ஆமாங்க.
அப்ப நம் உடல் வந்து சதா சர்வகாலமும் உடம்புக்குள்ள ஜனன மரணம் நிகழ்ந்துட்டு இருக்கா?
ஆமாங்க. ஆமா.
அது கோடிக்கணக்கான உடல்கள் அந்த அணுக்களின் உடல், அதுக்கும் அணுக்களுக்கும் அப்படி நீந்திக்கிட்டு எல்லாம் போவதில்லை.
ஆமாங்க.
ரத்த அணுக்கள் மிதந்துக்கிட்டே போய் திடீர்னு ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட இதுல செத்து அப்புறம் புது அணுக்கள் உருவாகுது இல்ல.
ஆமாங்க. ஆமா.
அந்த அணுக்கள் பிறந்து மாளும் இடம் எது? உடல்.
சரிங்க.
இந்த உடல் தான் அவருக்கு வந்து சுடுகாடு.
சரிங்க.
சரிங்க.
ஏன்னா சதா புணம் எரிஞ்சுக்கிற இடம்னா திருச்சியில ஓயாமாரின்னு ஒரு இடம் இருக்கு. ஓயாமல் எரிகின்ற சுடுகாடு ஒண்ணு திருச்சியில மட்டும்தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
சரிங்க.
அங்க ஒரு பிணம் எரிஞ்சு முடியறதுக்குள்ள அடுத்த பிணம் வந்துடும். அதனால அந்த இடத்துக்கு ஓயாமல் எரி அப்படிங்கிறது ஓயாமாரின்ட்டு அந்த சுடுகாட்டு பேரே ஓயாமரி.
சரிங்க.
அங்க தவிர வேற எங்கேயும் சிவபெருமான் இருக்க மாட்டார் இவங்க சொல்ற பொருள் படி பார்த்தா.
சரிங்க.
அப்ப கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடு. ஒரு நம்முடைய அந்த புலியினுடைய சிறப்பு குணம் என்னன்னா எதை பார்த்தாலும் கோவப்படும். அதுக்கு ஏதாவது டிஸ்டர்ப், எது டிஸ்டர்ப் பண்ணாலும் கோவப்பட்டு கொண்டு போடும் புலி. சிங்கம் அப்படி செய்யாது.
சரிங்க.
சிங்கம் பசிச்சாதான் சாப்பிடும்,
சரிங்க.
பசிச்சாதான் அடிச்ச கொல்லும், இல்லைன்னா கொல்லாது. அதனால வனராஜான்னு அதுக்கு பேர். அது தேவையில்லாம ராஜா யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
சரிங்க.
அந்த குணம் சிங்கத்துக்கு இருக்கிறதுனால அது சிங்கம் தான் வன ராஜா அப்படின்னா.
சரிங்க. சரிங்க.
இந்த புலி எவன் புலி மாதிரி எப்ப மாதிரி கர்ஜிச்சுக்கிட்டே இருக்கான் சொல்றாங்கல்ல.
ஆமாங்க.
அப்ப அந்த சீற்றம் தாம் வினை தீண்ட பெறா திருநீலகண்டம். அந்த சீற்றம் கோபம் இருக்குல்ல, அந்த கோபத்தை கொன்ற ஆன்மாவை தன் உடலில் அணிந்திருக்கு, தான் ஏற்றுக்கொள்கிறார் அவர்.
ஆமாங்கய்யா. ஓ ஓ.
கோபத்தை கொன்ற அன்பு வடிவான ஆன்மாவே அவருக்கு அணியாகிறது, அவருக்கு ஆடையாகிறது.
ஓ.
ஆடைனா போட்டு கழட்டுறது, ஆன்மானா பற்றி சாமி பற்றிக்குவாரு, வேண்டான்னா பிறவியில விட்டுருவாரு.
சரிங்க.
அப்ப அங்க வந்து ஆன்மா, அந்த அவர் சொல்ல நல்ல ஆடைன்னா நல்ல ஆன்மாக்கள்.
சரிங்க.
இந்த புலி போல எல்லாரையும் பகைச்சி தான் பெரிய புலிங்கன்னு நிரூபணம் பண்ண போராடிட்டு இருக்கிற அந்த குணமெல்லாம் மாறி அதெல்லாம் அப்படி இருக்கிற இறைவன்.
சரிங்க.
அப்படி வந்து அதுக்கு அகப்பொருள். புறப்பொருள் என்னன்னா அவர் கேட்கிறாரு, என்னடா நம்ம எல்லாம் சொல்ற விளக்கம் கோயில் சுடுகாடு புளிய கிழிச்சு போட்டுட்டு இருக்காரு, ஒரு சிவனுக்கு கோபம் வந்தா கிழிச்சிருப்பாரு, அவனுக்கு அப்பா இல்ல அம்மா இல்லைங்கிறீங்க, அப்பா அம்மா இல்லாதவன் கோபப்பட்டு எல்லாரையும் கொன்னு சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்கிற மாதிரி அவன் அந்த புத்த பிச்சு கேட்கிறான்.
ஆமாங்க. ம் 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 ம்
ஆனா வந்து அவர் அப்பா அம்மா இல்லைன்னாலும் அவருக்கு வந்து அன்பு வடிவானவர், அதனால கோபப்பட்டா உலகத்துல எல்லாமே அழிச்சுவாரு அப்படின்றார்.
ம் ம்.
அந்த கொள்வுடனை கோயில் சுடுகாடு அப்படிங்கிறது இதுதான்.
நம்ம உடலைத்தான் சொல்றோம் இல்லையா ஐயா?
உடலை வேற எங்க ஓயாம அணு உடம்பு அந்த அணுக்கள் சாம்பலாவுனானே உடம்பு புது ஜீவன் வந்தா வாழ முடியுது.
ஆமாங்க. ஆமா.
அணு தோன்றி மறைஞ்சிட்டே இருக்கு, எரிஞ்சிட்டே இருக்குல்ல.
ஆமாங்கய்யா.
எரியாதுன்னா உடம்பு தொத்தியாட்டம் ஆகி போயிடும்.
ஆமாங்கய்யா.
அதனால இந்த கோயில் சுடுகாடு அப்படிங்கிறது அது மாதிரி நம்ம அந்த திருநீர் இருக்குல்ல, திருநீரை அணிதல் பற்றி இல்ல, திருநீரை அணிதல் பற்றி பேசிட்டோம்.
சரிங்கய்யா.
திருநீர்னா அது எது திருநீர்? கங்காளன் பூசும் கவச திருநீர் எதுன்னு தெரியணும்ல.
ஆமாங்கய்யா.
அதனாலதான் நேற்று அந்த தலைப்பு போட சொன்னேன்.
தலைப்புல என்னங்கய்யா போடுறது? கங்காளன் பூசும் கவச திருநீர்.
சும்மா திருநீர்னு மட்டும் போடுங்க.
சரிங்க.
ஏன்னா திருநீர் அணிதல் பற்றி பக்கம் பக்கமா பேசியாச்சு.
சரிங்கய்யா.
இது சபையில பேசினா தவறான தேவா மாதிரி தவறான ஆட்கள் போனா இதை வச்சு அவன் இன்னும் கொஞ்சம் நிறைய வியாபாரம் பண்ணி ஒயரிங் அறகுறையா தெரிஞ்சவன் வந்து ஒயரிங் கத்து கொடுத்து நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணா நம்மளையும் செத்து போயிடுவான், எல்லாமே எல்லாம் போய் எரிஞ்சு போயிடும்.
செய்வாங்கய்யா.
அதனாலதான் சிலது மட்டும் சொன்னேன்.
சரிங்கய்யா.
திருநீருங்கிறது வந்து கங்காளன் பூசும் கவச திருநீர் அது.
சரிங்கய்யா.
இந்த நம்ம ஆளுங்கெல்லாம் பண்ண மாதிரி பணத்தை எரிச்சு கொண்டு போயிட்டு விஸ்வநாதர் மேல கொட்டுறதா கங்காளன் பூசும் திருநீர்.
இல்லைங்கய்யா.
அப்புறம் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீர். வானவர்கள் எந்த சுடுகாட்டில் போய் திருநீர் எடுத்து பூசிட்டாங்க?
நிச்சயமாங்கய்யா.
இல்ல
அப்ப திருநீர் அப்படிங்கிறது இதெல்லாம் இல்லையாங்கய்யா. இவங்க நம்ம பூசுற திருநீர் கிடையாது. மந்திரமாவது நீருன்னு சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்றது இந்த.
மந்திரமாவது திருநீர்னு பாடலையே.
ஆமா, நீருன்னு சொல்றாரு.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு.
ஆமாங்கய்யா.
அது இறைவன் நெற்றியில அணிந்திருப்பதால் அதுக்கு திருன்னு மரியாதை கொடுத்து சாம்பலை பூசிக்கிறோம்.
சரிங்க.
அவர் பூசுற திருநீர் என்ன?
அதான் நீங்க சொன்னீங்களையா,
எது?
அந்த உயிர்கள் செய்த மூன்று வினையை எரித்த சாம்பலை பூசிக் கொண்டிருக்கிறார் பசு. அதுதான் பசுவின் சாம்பல்.
நம்ம வினை அடித்தால் தானே அவர் நம்மளை எடுத்து அணிந்து கொள்வார், அந்த தன்மை தருவார்.
ஆமாங்கய்யா.
அதனால அது திருநீர் அப்படின்னு இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் பேசி மாருசாமிகிட்ட ஏன்னு பையன் இப்படி போட்டிருக்கு, நான் திருநீர்னு போட சொன்னா திருநீர் அணிதல் இதுதான் ஆயிரக்கணக்கான பேர் காதுல ஒரு குரு 16 இடங்களை அணிய சொன்னா அதே மாதிரி சொன்னா அடுத்த குருவும் ரெண்டும் ஒண்ணுதான்னு சொல்லிடுவாங்கன்ட்டு ஒரு சிலர் தோளுக்கு பதிலாக காதுல திருநீர் அணிய சொல்லுவாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கத்துத்தராங்க தெரியுமா?
ஆமாங்கய்யா.
கையில வந்து இப்படி காவடி மாதிரி போட்டா அது அத அந்த குரு அவரை தனிமைப்படி அந்த திருநீர் அணிதலை வச்சு இந்த குருமாருன்னு சொல்லிக்கிற இந்த டுபா குருங்க இவெல்லாம் நம்ம ஆனவர்னு அடையாளத்துக்காக திருநீரை கண்டபடியா நீங்க சொல்றாங்க.
நிச்சயமாங்கய்யா.
திருநீர் வந்து மார்பு ஏன் மைனஸ் மைனஸா நீங்க சொன்னாங்கன்னா பிறவி கழியணுங்கிறதுக்காக தான் கழித்தல் குறியீடா நீங்க சொன்னாங்க திருநீரை.
சரிங்கய்யா.
இவங்க வந்து காவடி ஆட்டம் கையில முழங்கையில காவடி ஆட்டம் போட்டுவாங்க தெரியுமா ஒரு குரூப்பு.
ஆமா.
அது அந்த அது ஏதாவது உருவத்தோற்றம் தெரியுதா? கையில திருநீர் ஜாயின்ல வச்சு திருப்பினா சக்தி இருக்கா அப்படின்னா மைனஸ்ல வரைஞ்சாதானே மடக்குனா அந்த சூளம் தெரியும்ல.
ஆமாங்கய்யா. ஐயா அப்போ நீரில்லா நெற்றியும் பால் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா
நீரில்லா நெற்றி
நீர்தான் நெற்றி பால். ஆமா,
அது அது என்னங்கய்யா பொருளாகுது?
இல்ல இல்ல திருநீர் அணிலன்னா அதனால பயன் இல்லை. நெற்றியிலே பூதியில செய்தவனும் சுத்தவில்லை.
அப்போ இந்த திருநீரை சொல்லியிருக்காங்களாயா இல்ல அதுவும் இந்த திருநீர் பொருள் அல்லவா?
இல்ல இல்ல திருநீர் அது வேறு,
இல்லைங்க நான் என்ன கேக்குறேன்னா,
நாம அணியக்கூடிய திருநீர் வேறு.
சரிங்கய்யா.
ஞான சம்பந்த பெருமான் இந்த திருநீரை உடலுக்கு அணிந்தால் இந்த பயன் கிடைக்கும்.
சரிங்க.
மனது தூய்மையாகி நம் உள் இருக்கும் ஈசன் அந்த தூய்மையான மனதை அணிந்து கொண்டால் நீ இந்த ஆற்றலை பெறுவாய்.
ஓ.
அப்படி சொல்லதான் அந்த பாடல். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமா.
சரிங்க.
நீங்க வெறுநெத்தியா பாருங்க, நல்லா இருக்காது. அழகா திருநீர் இந்த புருவத்துல இருந்து இந்த புருவம் வரைக்கும் அழகா 3 கோடை இழுத்து ஒரு அப்ப பாருங்க முகத்துல அந்த ஒரு அழகு வரும்.
சரிங்க. நிச்சயமாங்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு,
நிச்சயமாங்கய்யா.
தந்திரமாவது நீரு.
நிச்சயமாங்கய்யா.
இத்தனை சொல்லிட்டு தான் சமயத்தில் உள்ளது நீருங்கிற.
ஆமாங்கய்யா.
செந்தூர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே இல்ல.
நிச்சயமாங்கய்யா.
எத்தனை அது எவ்வளவு சொல்றாரு இல்ல.
ஆமாங்க. ஆமா.
தான இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர். பேணி அணியணும், சும்மா ஆசன் சொல்லிட்டாங்க அணியக்கூடாது.
சரிங்க.
எவ்வளவு இருக்குல்ல திருநீற்று பதியத்துல எவ்வளவு சொல்றாருல்ல.
ஆமாங்கய்யா.
அதனால சரி, ஒண்ணு இல்ல, நம்ம சிவபுராணம் இருக்கு. காலையில மாதசாமி நானும் கொஞ்சம் இதை பத்தி நான் அன்னைக்கு வெளியே சாதாரணமா பேசின கருத்தை மாதசாமி கிட்ட சொன்னேன்.
சரிங்க.
பொருள் வந்து சொல்லுவார்னு வந்திருக்கீங்க, அதனால இதுல பொருள் உணர்ந்துங்கிறதுக்கு அடியேன் திடீர்னு அன்னைக்கு பஞ்சாட்சரம் பத்தி சிந்திச்சிட்டு இருக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது.
சரிங்க.
சிவபுராணமே முழுக்க முழுக்க குரு உபதேசம் தான்.
ஆமாங்கய்யா.
ஏன்னா இதுல கடைசியில வந்து ஆச்சரியனை ஐயாங்கிற வரைக்கும் தான் மணிவாசகர் இயற்றியதா சொன்னதா எழுதுனதா வரலாறு.
ஆமாங்கய்யா.
அதுக்கு மேல அவரால் எதுவும் சொல்ல முடியல.
ஆமாங்கய்யா.
வேற்று விகார விடக்குடம்பின் கிடக்க ஆச்சேன் ஐயா அப்படின்னு நிறுத்திட்டார்.
சிறப்பா. ம்.
அதுக்கு பிறகு அரனேயோ அப்படின்னு கதறாரு.
ஆமாங்கய்யா.
அதுக்கு பிறகு அவரால் பாட முடியல.
ம்.
ம்.
அதுக்கு அடுத்த ஈற்று வரிகளை வந்து நம்பெருமான் வந்து எழுதுறாராம்.
சரிங்க.
ஞானசம்பந்தர் சொல்வார், எனதுரையே தனதுரையா.
நிச்சயமாங்கய்யா.
ஏண்டா சிவபுராணம் படி படி படின்னு அதை மட்டுமாவது படிங்கிறோம்.
ஆமாங்கய்யா.
நமச்சிவாய வாழ்கங்கிற ஒரே வார்த்தையை வச்சுக்கிட்டு செல்லநாராயண அவங்க அம்மா சிவலோகம் போயிடுச்சு. யமபடர்களை பார்த்து நமச்சிவாய வாழ்கன்னா அவன் என்ன யமலோகத்துல கூட்டி போயிருப்பான் அந்த அம்மாவை.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமா.
இல்லையா?
ஆமாங்கய்யா.
பேசிக்கிட்டப்பதான் ஆடுரையா இந்த சிவபுராணம் சொன்ன சுத்தி மாதசாமி கிட்ட கலந்துக்குவேன்.
சரிங்க.
அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து தலைவரை வாழ்த்துறாரு, அமைச்சு இறைவன் திருநாமத்தை வாழ்த்துகிறாரு. சீடன் வந்து யாரவன் கேட்க நாதன் நாடு, அப்புறம் அவர் எங்க இருக்காருன்னா எங்க இருக்காருன்னு சொன்னாரு.
சரிங்க.
அவர் எங்க உன்னை மட்டும்தான் ஆட்கொள்வாரா, இல்ல இந்த உலகம் முழுக்க ஆட்கொண்டவர், பெரிய கடல் சொன்ன உலகத்துல எல்லோரையும் ஆட்கொள்ளக்கூடிய ஒளி வடிவான இறைவன். அவர் வந்து இந்த உலகத்தில் ஆன்மா வாழ்வதற்காக சொன்ன மண்ணு மாமலை மகேந்திரத்திலிருந்து சொன்ன ஆகமும் தோற்றுவித்தருளியும். ஏன்னா மணிவாசகர் வரலாறே வந்து நம்முடைய உத்தரவாசங்களுக்குள்ள இறைவன் அருளிய வேதங்களை 28 முனிவர்களுக்கு ஓதுறாரு.
சரிங்க.
அந்த 28 கடைச்சீடரா இவர் இருக்காரு மணிவாசகர்.
ஓ. ம்.
அந்த எல்லாரும் அக்னி தீர்த்தத்துல மூழ்கி சிவகதி சேர்ந்துட்டாங்க.
ம்.
இவர் வந்து அதை எடுத்துட்டு போனா இந்த வாழ்வியல் இந்த எல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த உபதேசங்கள் எல்லாம் சிவபெருமானுக்குரிய வாழ்வியல் நெறி முழுக்க அழிஞ்சு போயிடும்.
ம்.
இது ஆனா வேடிக்கை என்னன்னா இந்த சிவபுராணம் தான் மணிவாசகர் கடைசியா பாடினார்.
ஓ ஓ.
ஆமா, ஏன்னா இது திருவாசகத்தின் சாரம்.
சரிங்க.
அந்த அவர் இது பாடி முடிக்கக்குள்ளதான் இத இந்த அமைச்சர் சிவபெருமான் முன்னால இறைவன் காட்சி தந்து என்னை நீ பாடின திருவாசகம்லாம் அருள் அப்படின்னு சொல்லக்குள்ள இறைவன் முன்னால் இறைவனை வாழ்த்தி தன்னுடைய இயலாம இறைவனே வந்துட்டான், இதுக்கு பிறகு என்னால தாங்க முடியல, நான் என்னை கூட்டிங்க சாமின்னு கதறணும், தன் பாடெல்லாம் பாடிக்கிட்டு இருக்க முடியாது.
சரிங்க. ம். சரிங்க. சரிங்க.
அப்ப வந்து அவர் சொல்லும் பொழுது நமச்சிவாய வாழ்க,
ம். ம். ம்.
என் தலைவனாகிய உங்களுடைய தாள்கள் வாழ்க, இதை பொழுதும் என் உணர்ந்து வழி நடத்துவனுடைய தாள்கள் வாழ்க,
ம். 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 ம்.
என்னை ஆண்டு கொண்ட குருவாகிய தங்கள் திருவடிகள் வாழ்க, இப்படி எல்லாம் இருந்து என்னை வழி நடத்த நீங்க ஒருவர் இருவரா இருக்கீங்க, உங்களை வணங்குகிறேன்.
ம். ம். ம்.
வாழ்த்திய பிறகு அவருடைய வெற்றி அடைய வேண்டும், வேகம் வேகம் கடுத்தான் உங்களை திருவடிகள் வெற்றி அடைவதாக,
ம். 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 ம்.
பிறவி அறியக்கூடிய குழுமின் பொருந்திய கலர்கள் வெற்றி அடைவதாக,
ம்.
தன்னை நாடி வராதற்கு தூரத்திலிருந்து அருள் செய்யக்கூடிய பூங்கலர்கள் வேண்டும். ஒரு பூங்கலன் ஏன் சொன்னான்னு சொன்னான்னா பூவுடைய நாற்றம் வந்து எல்லா இடத்துக்கும் போகும் இல்லை.
ஆமாங்க.
அப்ப இறைவனை பத்தி டீக்காக்காரன் கூட தெரிஞ்சிருக்காங்க அந்த வாசனையை.
ஆமாங்க.
அது மாதிரி அப்படியே வெல்க வெல்கன்ட்டு அப்புறமேட்டும் பணிந்து வணங்கினால் தானே இறைவன் கிட்ட நம்ம ஒரு விண்ணப்பம் செய்யறதுக்கு முன்ன வணங்கணும் இல்லை.
ஆமாங்கய்யா.
அப்ப அவருடைய சிறப்பு தன்மை கூறி வணங்கி அதுக்கு பிறகு சாமி என்னுடைய இந்த சிவபுராணத்தை நான் எதுக்கு சொல்றேன்னா, இதுக்கு முன்ன என்னுடைய வினையினால் நான் தேர்வெங்கும் தேடியும் நகரியும் கெட்டிலே நந்தோ பிரிதருவேன் என்றெல்லாம் பாடியும் மாறாத தாங்கள் இன்று வந்துள்ளீர்கள்.
ம். சரிங்க.
அதனால வினை முழுதும் ஓய்ந்து உண்மை அடைவதற்காக நான் இதை சொல்றேன் அப்படின்ட்டு தன்னுடைய கருணை காட்டுவதற்காக என் முன் எழுந்தருளி நெற்றி கண்ணுடைய பெருமானை அப்படி தொடங்கி நான் இத்தனை பிறவி பிறந்து இழைத்தேன்.
சரி. சரி. சரிங்க.
என்ன இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? பொய்யாயி எல்லாம் பொய்யகளை வந்தருளி மெய்ஞானமா என் முன்னால உட்கார்ந்து இருக்கீங்க.
சரிங்க.
நானோ எஞ்ஞானமும் இல்லாதவன், நீர் என்னுடைய அஞ்ஞானத்தை அகழ்விக்கக்கூடியவராக வந்திருக்கிறீர்
ம். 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 ம்.
அப்படின்னு இறைவனுடைய சிறப்பு தன்மையை வந்து மாற்றும் மலங்களின் இந்த மறையும் இது வந்து அந்த கறந்தபால் கண்ணோடு அந்த தன்மையுள்ள ஆகிய அந்த அன்பர்களுக்கு அன்பர்கள் உடன் இருப்பவர்,
ம். ம். ம்.
ஐந்து நிறங்களை உடையவர். ஐந்து நிறமும் வந்து ஐந்து தன்மையான நான் ஒன்பது மனித குணங்கள்ல வந்து 8 குணமா, அதுல வந்து மனிதனுக்கு 5 குணம் தான் இருக்கு, மீதி 3 இல்லை.
ம். ம்.
8 குணத்தினர் நம்ம 5 குணத்தினர்.
ம். ம்.
அதனால நீங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு எப்படி அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கக்கூடிய நல்லறிவாக இருக்கீங்க.
ம்.
நீங்களும் அளவிட முடியாதவர், நான் வந்து எல்லா அளவுக்கும் உட்பட்டவன்
ம். ம்.
அப்படி எல்லாம் சொல்லி அந்த அடியார்கள் இப்படிப்பட்டவர்களோட இருப்பவர் முன்னோர்கள் ஏத்த மறைந்திருந்தாலும் தாங்கள் வந்து நான் என்ன வல்வினை செய்தாலும் என்னுடைய மாய இருளை வந்து நீங்க இப்படியெல்லாம் நான் உய்வதற்காக இந்த உடலுக்குள் செலுத்தி
ம்.
அப்படி இருந்தும் கூட உன்னை நினைத்து உருகாத நீங்கள் முன்னால வந்து கூட உங்கள்கிட்ட கலந்து கசிந்து கொண்டு உருகி கலந்து போகாம நான் பாட்டுக்கு திருவாசகம் பாடிட்டு இருக்கேன்.
நிச்சயமாங்க. ம் ம்
எனக்கு உங்களுடைய திருவடிகளை காட்டி என்ன தாயை விட சிறந்த தயாவா எனக்கு வந்து தர்ஷனம் தந்துட்டீங்க சாமி நீங்கள் ஒரு அப்படின்னு இறைவனை புகழ்ந்து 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 பெருங்கருணை பேரார் யாராமுதி இறைவனை புகழ்ந்து தள்ளுறாரு.
ம் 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 ம்
கம்பனி ஆவியுமாய் அல்லையுமாய் தோடிய இதெல்லாம் புகழ்தல் இறைவனை.
ம் ம்
ஆதியனை அங்கம் நடுவாக்கி அடியானி நான் என்ன போய் ஈர்த்து அன்னைக்கு திருப்பெருந்துறையில் ஆண்டு கொண்டருளி பிள்ளை பெருமானி
ம் ம்
உத்தமை ஞானத்தால் கொண்டுனாய் எல்லாம் அப்படி எல்லாம் அப்படியே சொல்லி சுடரொளியாய் சொல்லாத உணர்வாய் எத்தனையே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
ம் ம் ம்
நீங்க வந்துட்டீங்க, இருந்தாலும் இந்த உடம்பை விட்டு என்னால இந்த உடம்புக்குள்ள இருக்க முடியல.
ம்
ஐயோ எம்பெருமானே, இது நியாயமா தலைவா அப்படின்னு கதறாரு.
ம் ம் ம்.
கதறும் பொழுது என்ன சொல்றாரு, இப்படி எல்லாம் போற்றி புகழ்ந்திருந்து
மெய்யானால் ம்
அந்த நிலையில இறைவன் வந்து இதை யார் உன்னை போல பாடுகிறார்களோ அவர்கள் பொய்கட்டு மெய்வடிவு பெற்று இந்த மீண்டும் பிறவியில் வராமல் இதப்பா இதை எழுதுங்கிறார் சாமி.
ம் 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 ம்
மொழியோ அப்படின்னு இருக்கிறாரு, தோன்றுவதை எழுதுனாராம் சாமி.
ம் ம் ம்
ஏன்னா இமைப்பொழுதும் நீங்காம அவர் அவருக்குள்ள இருக்கிற உணர்ந்தனால போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மூத்து இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே வல்ல குலப்புறம்பை கட்டளிக்க வல்லானே நல்லெழில் நட்டம் பயின்றாடும் நாதனே இல்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே அப்படின்ட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டார்.
ம் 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 ம். ஓ ஓ ம்
ஓ என்று அவர் கதறும் பொழுது கீழே சாமி எழுதுறார், சொல்ல சரியான சொல்லி திருவடிக்கு.
ம்
ஏன்னா ஈக்கு பதிகம் அவர் பாடிட்டா படிச்சவரெல்லாம் முக்தி பெற்றுவான்.
ம் ம் ம்.
பக்குவம் இல்லாத முக்தி பெறக்கூடாதுங்க, முடியாது இல்ல.
ஆமாங்கய்யா.
பாத்திரம் பொய்யா இருந்தாலும் சாமி அறிவித்தார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர்.
வாட்டின் எல்லோரும் ஏத்த பணிந்து.
யாரெனில் இவன் நந்தமர் ஊனர் ஊரனை தான்மலை உத்தமன் இந்த மாதிரி போவாங்க. இது பூரா என்னன்னா இறைவா நீ இப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், அதை அவர் இறைவனுடைய பெருமை முழுக்க முழுக்க சிவபுராணத்துல வந்துருது.
ம். நிச்சயமாங்கய்யா.
ஆனா ஒண்ணுமே தெரியாத உட்கார்ந்துட்டு நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, என்னடா இது?
ம் உண்மைங்க, உண்மை.
சரி, கதறி கதறி பாடிய பாடலை வந்து ஒரு சும்மா ஜாலியா பாடிக்கிட்டு அங்க என்னடான்னா குத்தாட்டம் போட்டுட்டு அங்க அந்த தாமோதரன் ஐயா வந்து அவர் வந்து பொற்றுணம் பாடக்குள்ளெல்லாம் ஆடுறதுக்கு பயிற்சி கொடுத்து ஆள் வச்சிருந்தாராம்.
ம்.
அது தெரியும் அவங்களுக்கு.
ஓ சரிங்க.
குறிப்பிட்ட ஆள்கள் தான் ஏந்திரிச்சு ஆடுவாங்க. ஒரு 5-6 அம்மா, ஒரு 2-3 இளைஞர்கள், ஒரு குறிப்பிட்ட பேர் தான் எழுந்து ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் அந்த முற்றோதல் போனா நம்ம தாமோதரன் ஐயா முற்றோதல் வீடியோ பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் ஒரு குறிப்பிட்ட 10 பேர் தான் எழுந்திரிச்சு ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
சரிங்க
அவங்களுக்கெல்லாம் வந்து சம்பளம்.
சரிங்க சரிங்க.
இல்லைன்னா வேலை போட போட்டு போவாங்கல்ல நம்ம ஆளுங்க.
சரிங்க. ம்.
அது பின்னால ஸ்டேஜில் உட்கார்ந்து பாடுறவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு நிகழ்ச்சிக்கு 2000 ரூபாய் கூலி.
ஓ சரிங்க.
அதனாலதான் 5 லட்ச ரூபாய் பக்கம் ஆயிடுது அவங்க நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண. அன்னம்பாடி போய் 2 லட்சம் ஆயிடுது.
ஓ.
அப்புறம் வழித்தட செலவு அது இதுன்னு 5 லட்ச ரூபாய்க்கு குறைய தாமோதரனுடைய நிகழ்ச்சி வந்து நடத்த முடியாது.
ஓ ஓ.
அவினாசியில நிகழ்ச்சி நடத்திட்டு தான் நிறைய பெரியவங்க எல்லாம் அடியன் கிட்ட சொன்னாங்க, வேஸ்டிங்கயா, உணர்வே இல்லைங்கய்யா.
ம் ம்.
ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப ஒரு முறைப்பட்டு அமர்ந்து அமைதியா வாழ் இன்ப துன்பங்களோடு வாழ்ந்து இறையருளை அனுபவிச்சீங்க.
ம்.
இறையருள் பெற்று செல்வந்தர் ஆனவங்க.
ம் ம்.
ஆனா இப்ப இருக்கிறது பூரா ஜாலியா வேலை செஞ்சுட்டு திருமுறை பாடிட்டு 2000 3000 வாங்கிட்டு கருமாதி செஞ்சுட்டு தெரியுதுங்க. போன தலைமுறை வரைக்கும் இந்த தேவராஜன்கிற ஒரு குப்பைய வந்து சைவத்துக்குள்ள கொண்டாடுற வரைக்கும் கருமாதிரி எல்லாம் தமிழ் திருமுறை படிச்சு கருமாதி செய்ய மாட்டான், கல்யாணம் பண்ண மாட்டான்.
ம் ம் ம்.
கோயில்ல மட்டும்தான் வேள்வி சடங்கு, அந்த சிவபுராணம் சொல்லி வேள்வி செய்வோம், பஞ்சபுராணம் பாடி வேள்வி நிறைய, அப்புறம் போற்றி திருத்தாண்டகம் சொல்லி குச்சி போடுவோம்.
ம்.
இப்படித்தான் நடந்த. அது கூட எதுக்காகனா சுத்தமா திருமுறை பற்றி எவனுக்கும் தெரியாத போச்சு.